Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஹீமோக்ளோபினை வந்து அதிகரிக்கக்கூடிய முருங்கைக்கீரை சூப் வந்து எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஹீமோக்ளோபின் லெவலை வந்து அதிகரிக்கும். நமக்கு வந்து சளி இருமல் தொல்லைகள் இருந்தாலும் வந்து ஒரே நேரத்தில் வந்து சரி செய்யக்கூடிய முருங்கைக்கீரை சூப் வந்து எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து முருங்கைக்கீரை வந்து போட்டு ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுனதுக்கு அடுத்து இப்போது இதை வந்து ஸ்டவ்வில் வந்து வைங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு உரல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு டு அஞ்சு பூண்டு பற்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு இது வந்து தோல் உரிச்சி வந்து சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒன்றுக்கு பாதியாக தான் வந்து நைக்கணும். மிக்சியில் வந்து அரைச்சிங்கன்னா ஒரு சுற்று மட்டும் ஓட விடுங்க. லைட்டாக வந்து அரைக்கிற மாதிரி கொர கொரப்பாக அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அந்த அரைச்சதை வந்து அந்த முருங்கை இலைகளோடு வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் வந்து ஹையில் வந்து வைக்கணும். ஸ்டவ் ஹையில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த முருங்கைக்கீரை எல்லாமே நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வந்து வச்சுருங்க. சிம்மில் வச்சு நம்ம வந்து நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருந்தா அது வந்து ஒரு மூணு டம்ளர் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து வற்ற வைக்கணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டவ்லேயே வந்து வச்சு வற்ற வைங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த முருங்கை இலையில் இருக்கிற சாறு எல்லாமே வந்து அந்த தண்ணியில் வந்து நல்லா இறங்கும். அதுக்கடுத்து நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே வந்து குடிக்க முடியாது. அதனால் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி வந்து குடிச்சிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து அந்த முருங்கை இலைகள்லாம் வந்து கிடக்கும். அது வந்து குடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து ஒரு டம்ளரில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி வந்து ஊற்றிட்டு இப்போ நமக்கு வந்து டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து போட்டுக்கோங்க. இது கூடவே வந்து மிளகுத்தூள் வந்து கூட கொஞ்சம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சா இந்த இடத்துல வந்து மிளகுத்தூளும் வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு டம்ளர் வந்து டெய்லியும் குடிச்சிக்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாளையிலே உங்களோட ஹீமோக்ளோபின் லெவல் வந்து நல்லா அதிகரிக்கும். அது இல்லாமல் நீங்கள் வந்து சளி இருமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நாள் நீங்கள் ஒரே ஒரு டைம் இந்த சூப் வந்து குடித்தாலே உங்களோட சளி இருமல் வந்து நல்லா வந்து சரியாயிடும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.